ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே நான் ரொம்ப super ஆக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? ஆமாங்க, நம்ம நாகசதுர்த்தி வழிபாடு. அதாவது இது வந்து ஆடி ஆவணி மாதத்தில் வர்ற சதுர்த்தி இல்லைங்க. இது வந்து தீபாவளிக்கு அப்புறமா வர நாகச்சதுர்த்தி. அந்த வழிபாடை பற்றிய பதிவு தான் இப்போ உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. நாகச்சதுர்த்தி வழிபாடு எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நாகதோஷம் நீங்கிறதுக்கும், குடும்பம் வந்து நல்ல வாழ்வு பெறுறதுக்கும், அந்த காலத்துலலாம் வந்து நம்ம வந்து சர்பத்துக்கு வந்து பால் வந்து விட்டுட்டு வருவோங்க. அதாவது நாக வழிபாடு செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புத்துக்கு பால் ஊற்றுறதுனால ஜாதகத்தில் உள்ள ராகு கேது தோஷம் அதெல்லாம் நீங்க பெறும். அதுக்கப்புறமா வந்து அந்த மந்திரங்களை நம்ம சொல்வதால் நம்மளுடைய திருமண தடை நீங்கும், சுமங்கலிங்க தீர்க்க சுமங்கலியான இருக்க பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி மற்றும் செழிப்பு எல்லாம் கிடைக்குங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு, அதாவது நம்மளுடைய நாகங்களுடைய 9 பெயர்கள் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்றது கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சகன், சங்கபாலன், பதுமன் மற்றும் காளிங்கன். இவர்களை வந்து நம்ம இந்து புராணப்படி இவங்களை நம்ம சொல்லுவாங்கங்க. இவங்க பேரை சொல்லி நம்ம அன்னைக்கு எந்த ஸ்லோகம் தெரியலனாலும் இவங்க பேரை நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம வந்து புத்துக்கு பால் விட்டாலும் நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ அங்கே அபிஷேகம் நடந்துட்டுருக்கு, அதை பார்த்துக்கிட்டே இப்போ நான் சொல்கிறதையும் அப்படியே கேட்டுக்கிட்டே வாங்க, ஓகேங்களா? நம்ம வந்து வாரம் வாரம் போய் புத்துக்கு போய் கோயிலில் பால் விட முடியலனாலும் வருடத்துக்கு ஒரு முறை 2 முறையாவது நம்ம கண்டிப்பாக வந்து புத்துக்கு போய் கோயிலில் போய் பால் விடணுங்க. அப்போ நம்ம அப்படி விட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்போ நம்ம விடும்போது, அதாவது நாகராஜருக்கு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது, அது சொன்னோன்னா ரொம்ப நல்லது. ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணி சேகராய தீமஹி தந்தோ நாகேந்திர பிரசோதயாத் அப்படின்ட்டு காயத்ரி மந்திரம் இருக்குது. அது சொன்னால் ரொம்ப நல்லதுங்க. அதாவது இதனுடைய பொருள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்பங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கும் நாகராஜனே உன்னை வணங்குகிறேன், நித்தமும் உங்களை நான் வணங்குகிறேன், எங்களுக்கு நீங்கள் ஆசி புரிந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நமக்கு சொல்ல தெரியலனாலும் தமிழில் 108 நாகர் போற்றின்னு இருக்குங்க. ஓம் நல் அரவமே போற்றி, ஓம் நாக தேவனே போற்றி, ஓம் அரசர் அடி அருள்வோனே போற்றி, ஓம் அபயம் அளிப்போரே போற்றி அப்படின்னு 108 இருக்குது. இப்போ நம்ம எல்லாருமே வந்து நம்ம ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதை மாதிரி பண்ணியும் நம்ம படிச்சுக்கலாம். இல்லை அந்த புக்கு வாங்கியும் வச்சும் படிச்சுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப நல்லதுங்க இதை அப்போ நம்ம சொன்னோம். நான் இந்த 108 போற்றியை வந்து உங்களுக்கு லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை தெரியாதவங்க கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகரை வந்து வழிபடுறோம். ஏன்னா விநாயகர் வந்து அவருடைய இடுப்பில் வந்து சர்பத்தை கட்டிகிட்டு இருப்பார், நாகத்தை கட்டிக்கிட்டு இருப்பார். அதனால தான் நம்ம வந்து வளர்ப்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் நம்ம விநாயகரை வணங்குறோம். அதனால் விநாயகரை வணங்கினாலும் நமக்கு நல்லது நடக்கும். அதனால் சங்கடஹர சதுர்த்தியும் வர்றது, அப்பையும் நம்ம வந்து விநாயகரை வணங்குறது முதல் காரணம் இதுதான். நம்ம புத்துக்கு பால் விட்டு நம்ம சுவாமியை வந்து நம்ம கும்பிடுறதுனால நமக்கு வந்து ரொம்ப நாளாக நமக்கு நீண்ட காலமாக இருந்த துன்பங்கள் தீரும், பணப்பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும், தீராத நோய் இருந்தாலும் அந்த நோய்கள் எல்லாம் விலகி நமக்கு மனதுக்கு ரொம்ப நிம்மதி கிடைத்து நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருக்கலாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தினமும் இந்த மந்திரங்களை நம்ம உச்சரித்தா நல்லது. அப்படி உச்சரிக்க முடியாதவங்க திங்கக்கிழமையாவது இந்த மந்திரங்களை சொன்னோன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி நாகராஜாவுக்கு வந்து மந்திரம் இருக்கோ அதே மாதிரி நாக ராணிக்கும் மந்திரம் இருக்குது. அப்படி நமக்கு அது சமஸ்கிருதத்தில் சொல்ல தெரியலன்னா கூட ஓம் நாக கன்னியரே போற்றி, ஓம் நாக நாகினியரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதையும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆதிசேஷனுக்கும் மந்திரம் இருக்குங்க. என்னென்னா ஓம் சகஸ்ர சீர்ஷாய வித்மஹே விஷ்ணு தல்பாய தீமஹி தன்னோ நாக பிரசோதயாத் அப்படின்றதும் இருக்குது. அதையும் சொல்கிறவங்க சொல்லலாம். அதாவது 1000 தலைகளை கொண்ட ஆதிசேஷனே, விஷ்ணுவின் படுக்கையாக இருப்பவரே, உங்களை நாங்கள் தியானிக்கிறோம். அந்த பாம்பான ஆதிசேஷன் வந்து எங்கள் அறிவை வெளிச்சம் பெற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஸ்லோகத்தை சொன்னோன்னா நமக்கு மரண பயம் நீங்கும் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுதுங்க. நம்ம பார்த்துட்ருக்க இந்த கோயில் வந்து திருமுல்லைவாயிலில் சோழம்பேடு ரோட்டில் ஐயா கோயிலுன்றது நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஐயா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தாமரை நகர் இருக்குங்க. தாமரை நகரில் தான் இந்த முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயிலை பற்றிய பதிவு நான் உங்களுக்கு ஆல்ரெடி இதில் போட்டிருக்கேன். தெரியாதவங்களுக்கு நான் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ நாகராஜா நாகராணிக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அம்மா அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீபார்த்தனை நடந்துடும்.
ஜனவரி மாதம் வந்து இந்த நாகராஜருக்கும் நாகராணிக்கும் ரொம்ப விமர்சனையாக திருமணம் பண்ணுவாங்கங்க. அதை வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. இந்த கோயிலோட அட்ரஸையும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்க. இங்கே எல்லா குழந்தை வரம் எல்லாம் நம்ம எது கேட்டாலும் நடக்கும். இங்கே எல்லா சுவாமியும் எழுந்தருளி இருக்காங்க. இதை பற்றிய பதிவு, கோயிலை பற்றிய பதிவு நான் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியுங்க. நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் என்ன நம்ம எடுத்துகிட்டு போகலாம், நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போகலாங்க. அன்றைக்கி நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் நம்மளே வைக்கலாம். பின்னாடி வந்து அப்படியே பின்னாடி பார்த்திங்கன்னா நாகம் லிங்கம்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பால் விட்டு அபிஷேகம் பண்ணி நம்மளே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கம்பை வந்து முளை கட்டிட்டு அதில் வெல்லம் போட்டு ஊற வச்சோம். பச்சரிசியை வெல்லம் போட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு மாவிளக்கு போடலாம், துள்ளு மாவு எடுத்துகிட்டு போகலாம். விளக்கு கொழுக்கட்டை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி நம்ம வந்து விளக்கு போட்டு அங்கே தீபம் ஏற்றலாம். ரொம்ப நல்லதுங்க. நம்ம சுமங்கலிக்கு நம்மளுடைய மாங்கல்ய பலம் பலம் பெறுங்க. எல்லாரும் கண்டிப்பாக நம்ம வந்து நாகசதுர்த்திக்கு இல்லைன்னா எதனா ஒரு தை வெள்ளி, ஆடி வெள்ளி, இல்லை வருஷத்தில் நம்மளால் எப்பப்போ முடியுதோ அப்போல்லாம் கோயிலுக்கு போயிட்டு புத்துக்கு பால் விட்டுட்டு வர்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இறைவனோட அருளால் நல்ல வளமோடு வாழ இறைவனை பிரார்த்திப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.